எட்டு ஆண்டு காலமாக மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மலிவு விலையில் வழங்கக்கூடிய பொது விநியோக திட்டம் இன்று வரை செயல்படுத்தப்படவில்லை. எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தப்படாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படவில்லை. அனைத்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் ஐம்பது சதவீதமான அரசின் இடஒதுக்கீட்டினை இன்று வரை அரசு பெறவில்லை. ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்பெறக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்கள் தனியார் பள்ளிகளில் பயன்பெறக்கூடிய கல்வி உரிமை சட்டத்தை இந்த அரசு இதுவரை கொண்டு வரவில்லை. லாபத்துடன் இயங்கும் மின்துறையை தனியார் மயமாக்கப்படும் என்ற அரசின் முடிவை எதிர்த்து நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கில் மின்துறை தனியார் மயமாக்கப்படாது என்ற உறுதிமொழியை அரசு இன்று வரை நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை. மின்கட்டண வசூலில்.